அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் உடனடியாக அல்லாஹ்விடமிருந்து உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்மள எல்லோருக்குமே நிறைய தேவை இருக்குது. அதுவும் அவசர தேவை தான் இருக்குது. சில தேவைகள்லாம் சில அமல்கள் செய்யலாம், ஒரு நோன்பு கூட வைக்கலாம், இன்னும் நிறைய பேருக்கு நிறைய தான தர்மங்கள் கூட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு நேரம் இருக்கும். ஆனால் சில நேரங்களில் நமக்கு அதற்கான நேரம் கூட இருக்காது. ஆனால் இன்றைக்கு இது நடக்கணும், நாளைக்கு எனக்கு இது நடந்தே ஆகணும், என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இப்படி மாறணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு இந்த வேலை கிடைக்கணும், என்னுடைய பிள்ளைக்கு இந்த சம்பந்தம் அமையணும், என்னுடைய கணவருக்கு இந்த வேலை கிடைக்கணும், இவ்வளோ சம்பாத்தியம் கிடைக்கணும், இந்த வேலையில் உயர்வு கிடைக்கணும், இப்படி ஏதாவது ஒரு தேவை வந்துக்கிட்டே தான் இருக்கும். பரீட்சையில் நல்லா மார்க் எடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் ஒரு அவசர தேவையாக தான் இருக்கும். இதுக்கெல்லாம் நமக்கு போதிய அளவு நேரம் இருக்காது. நம்ம கூடுதலாக நேரம் ஒதுக்கி சிறந்த அமல்களை தேர்ந்தெடுத்து செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நமக்கு இருக்காது. அப்போது நம்ம இந்த மாதிரியான ஸ்பெஷலான அமல்களை தேர்ந்தெடுத்து வச்சுக்கிட்டோம், தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த மாதிரி நேரத்தில் இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா உடனடியாக அல்லாஹ்விடமிருந்து நமக்கு பதில் கிடைக்கும். ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் சில நேரங்களில் சில நாட்களில் நடந்த ஒரு நிகழ்வு வாழ்க்கையவே அப்படி புரட்டி போட்டுரும். அன்னைக்கு எனக்கு மட்டும் இது கிடச்சிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன், இன்னைக்கு எனக்கு அந்த வேலை கிடச்சிருந்தா இன்றைக்கி நான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருப்பேன், எனக்கு அந்த செல்வம் கிடச்சிருந்தா, பணம் கிடச்சிருந்தா இன்றைக்கி நான் எங்கேயோ இருந்திருப்பேன், எனக்கு அந்த வாழ்க்கை கிடச்சிருந்தா நான் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லுவோம். அன்றைக்கு அது நடந்திருந்தா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா, அந்த கவலையே நமக்கு தேவையில்லை. இது போல் அமல்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை நம்ம தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா அன்னைக்கு அன்னைக்கு நமக்கு வேண்டியதை அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். அல்லாஹ் தாலா கொடுப்பதற்கு தயாராக தான் இருக்கான். ஆனால் நமக்கு தான் அதை வாங்கிக்கிறதுக்கு தெரியலை. இப்போது நான் சொல்ல போகிற இந்த திக்ர் இருக்கு இல்லையா, இது நேரடியாக அல்லாஹ்விடமிருந்து அதிசயத்தை நிகழ்த்தி காட்டிய ஒரு திக்ர் அப்படின்னே நான் சொல்வேன். இது நடந்த ஒரு உண்மை சம்பவம். இதை கேட்ட பிறகு நீங்கள் யோசிங்க, நம்மளோட வாழ்க்கையெல்லாம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணம் அப்படின்னு நினச்சிக்குவீங்க. அந்த அளவு ஒரு பெரிய அதிசயத்தை அல்லாஹ் தாலா நிகழ்த்தி காட்டினான். இது எதில் சொல்லப்பட்டது அப்படின்னா திருக்குரான்ல சுரா கஹ்ஃப்ல சொல்லப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு சம்பவம். என்ன அப்படின்னா குகைவாசிகளுக்கு நடந்த ஒரு சம்பவத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். குகைவாசிகள் எத்தனை நபர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறத நீங்கள் கேட்காதீங்க அப்படின்னு அல்லாஹ்வே திருக்குரான்ல சொல்லிட்டான். சில இளைஞர்கள் இருந்தாங்க. அந்த இடத்துல அந்த நாட்டில் ஒரு மிக கொடிய ஒரு மன்னன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன்தான் அல்லாஹ், எனக்கு தான் எல்லாமே வணங்கணும், எனக்கு கீழே தான் நீங்கள் எல்லாருமே அப்படின்னு கொடுங்கோல் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தான். அங்கே இருக்கிறவங்க எல்லோருமே பயந்துக்கிட்டு அதன்படி நடந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த இளைஞர்களுக்கு அதில் விருப்பமே இல்லை. அல்லாஹ் ஒருத்தன் தான், அவனை மட்டும்தான் வணங்கணும், இந்த அரசனை நம்ம எல்லோருமே வணங்கக்கூடாது அப்படிங்கிறதுல தீர்மானமாக முடிவாக இருந்தாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த அரசன் வந்து எச்சரிச்சான், நீங்கள் என்னதான் வணங்கணும், நீங்கள் இதிலிருந்து மாற்று கருத்து ஏதாவது நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட உயிரை நான் எடுத்துருவேன் அப்படின்னு ஒரு எச்சரிக்கை பண்ணிட்டு வெளியூருக்கு போகிறான். அதாவது சில வேலையாக வெளியூருக்கு நான் போகிறேன், போயிட்டு வரும்போது நீங்கள் எல்லோருமே இந்த முடிவுக்கு நீங்கள் வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். இவங்களுக்கு என்ன பண்ணுறனே தெரியல. ஏன்னா அவன் திரும்பி வந்தான்னா கண்டிப்பாக வணங்கணும். அப்படி நம்ம வணங்கணும் அப்படின்னா அல்லாஹுக்கு நம்ம துரோகம் செஞ்ச மாதிரி ஆயிடும், நம்ம அல்லாஹுவை இணை வைக்கக்கூடிய மாதிரி ஆயிரும். நம்ம அதையும் செய்யக்கூடாது. நம்ம இப்படி இவங்கிட்ட மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய உயிரும் போயிடும். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது இவங்க தஞ்சம் அடையிறதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் குகை. இந்த குகைக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ அந்த அரசன் திரும்பி வர்றான். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, என்னை வணங்குறேன்னு சொன்னாங்களா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போது அவங்கெல்லாம் எங்கே அப்படின்னு தேடுறதுக்கு ஆளெல்லாம் அனுப்பும்போது அவங்க இந்த குகைக்குள்ளே இருக்கிறதாக தகவல் வருது. அப்போது வந்து பார்த்துட்டு இந்த மன்னன் யோசிக்கிறான், இந்த குகைக்குள்ளேயே அவங்க இருக்கட்டும், இதற்கு பிறகு அவங்க வெளியே வரவே கூடாது அப்படின்னு ஒரு பெரிய பாறாங்கல், அது வந்து பெரிய ஒரு டன் கணக்கில் இருக்கும், அந்த கல்லை அந்த குகைக்கு முன்னாடி வச்சு மூடிடுறான். ஏன்னா அவங்க உள்ளே இருக்கக்கூடியவங்க குறைந்த நபர்கள் தான், அவங்களால அதை தள்ள முடியாது, தள்ளிட்டு வெளியே வர்றதுக்கான சந்தர்ப்பம் இல்லை, வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது குகைக்குள்ளே வச்சு மூடிட்டு போயிடுறான். இப்படி ஒரு சூழ்நிலையில் அந்த குகைவாசிகள் ஓதிய அழகான ஒரு துவா தான் இந்த துவா. இந்த துவாவை அவங்க ஓதுறாங்க. அவங்களுக்கு ஒரு தூக்கம் ஏற்படுது, தூங்கிடுறாங்க. இதை ஒரே ஒரு முறை தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தூக்கம் ஏற்படுது. தூங்கி முடிச்சுட்டு அவங்க பார்க்குறாங்க, 300 ஆண்டுகள் கழிஞ்சிருச்சு. இதற்கு இடையில எழுந்து வெளியே வந்து பார்க்குறாங்க. என்ன ஆச்சரியம், அந்த குகையில் மூடப்பட்ட அந்த பெரிய கல் திறந்திருக்கு. ஏன்னா சில மாற்றங்கள் நிகழ்ந்து அங்கு நடமாடக்கூடிய ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு கூட்டங்கள்லாம் அதை வந்து இது ரொம்ப இதாக இருக்குது, நமக்கு பெரிய ஒரு சுமையாக இருக்குது, இதை நம்ம தள்ளி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நபர்களை கூப்பிட்டு அதை தள்ளி வச்சிடுறாங்க. இவங்க கண்ணை மூடி படுத்த மாதிரி தான் இருக்குது அந்த துவாவை ஓதிட்டு. ஆனால் வெளியே வந்து பார்த்ததுக்கு பிறகுதான் தெரிஞ்சது அந்த துவாவினுடைய சக்தி 300 ஆண்டுகள் இவங்க தூங்கியிருக்காங்க. அந்த கல்லை எடுக்கிறதுக்கு 300 ஆண்டுகள் தேவைப்பட்டிருக்கு. அப்போது அங்கே நடந்த சிரமங்கள் எதையுமே அல்லாஹ் தஆலா அவங்க கண்ணில் காட்டவே இல்லை. அவங்களுக்கு ஒரு தூக்கத்தை கொடுத்து இந்த கல்லை ஒதுக்கிய பிறகுதான் அவங்களுக்கு தெளிவு கொடுக்குறான். அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இந்த துவாவுக்கு எவ்வளவு சக்தி இருந்தால் அல்லாஹ் தஆலா ஒரு சிரமத்தை அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை, அவங்களோட உயிரையும் காப்பாற்றி அவங்களுக்கு எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி காட்டியிருக்கான் அப்படின்னா நம்ம எல்லோருமே யோசிக்கணும். அவசர தேவை அப்படின்னு வந்தால் இந்த குகைவாசிகள் ஓதிய இந்த அழகான திருக்குரானுடைய ஒரு வசனத்தை தான் நம்ம நினைவு வச்சுக்கணும். அந்த வசனம் என்ன அப்படின்னா, ரப்பனா ஆத்தினா மில் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யில் லனா மின் அம்ரினா ரஷதா.
என்னுடைய பொருள் என்ன அப்படின்னா, எங்கள் இறைவா, எங்களுடைய ரப்பே, உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹ்மத்தை அருள்வாயாக, இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தி தருவாயாக. இப்படி ஒரு வார்த்தையை சொன்ன உடனே அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்கியது. அந்த நிமிடம் அவர்களுக்கு உயிர் காக்கப்பட்டது. அதோடு அல்லாஹ் தஆலா பாதுகாப்பாக வச்சுருந்தான். எத்தனை ஆண்டுகள்? 300 ஆண்டுகள். பசி தாகம் எதுவுமே இல்லை, எந்த சிரமமுமே இல்லை, எந்த பயமுமே இல்லை. அவங்க நிம்மதியாக இருந்தாங்க. அதற்கு பிறகு வெளியில் வந்து அவங்க நீண்ட காலம் வாழ்ந்ததாக பல தகவல்கள் நமக்கு காணப்படுது. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தியிருக்கான் பாருங்க. நம்மளோட வாழ்க்கையிலும் இது போல் நிகழ்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நம்ம யாருமே ஈமானோடு ஒவ்வொரு அமலையும் செய்யறது கிடையாது. முழு நம்பிக்கை இல்லாமல் தான் நம்ம செய்கிறோம். அதனால தான் நம்மளோட வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்கிறது இல்லை. எனவே நம்பிக்கையோடு செய்யுங்க. அல்லாஹ் தஆலா எல்லா நபிமார்களுக்கும் சஹாபாக்களுக்கும் இன்னும் பல நல்லடியார்களுக்கும் பல அதிசயங்களை நிகழ்த்தி காட்டியது போல நம்முடைய வாழ்விலும் அல்லாஹ் தஆலா அதிசயத்தை நிகழ்த்துவான். இந்த ஒரு துவாவை அவசர தேவை அப்படின்னா நின்றுக்கிட்டே ஒரு 3 தடவை ஓதுங்க. 3 தடவை ஓத முடியாவிட்டால் பரவாயில்ல, ஒரே ஒரு முறை இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிடுங்க. அல்லாஹ்வினுடைய உதவி அடுத்த நிமிடம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அது மற்றவங்க கிட்ட காட்டுறதுக்கு இன்னும் ஒரு உதவியாக இருக்கும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிறைய நபர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த ஒரு காரியம் உங்களுக்கு நலவை மட்டும்தான் தரும். ஏன்னா நீங்கள் ஒரு தவறான விஷயம் எதுவும் பண்ணலை. ஒரு சிறந்த திருக்குரானுடைய ஒரு வசனத்தையும் ஒரு சிறந்த சம்பவத்தையும் தான் நீங்கள் மற்றவங்களுக்கு எத்தி வைக்கிறீங்க. கட்டாயம் அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.